எனக்கு தெரிந்த மட்டில் கிருஷ்ணா நதி கீழே கடலோடு சங்கமமாகும் இடத்தில் குசேலபுரி என்றொரு சின்ன கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தை சேர்ந்த சித்தப்பா என்ற அனாதை சிறுவன் ஒருவன் ஊர் ஊராக நாட்டிய குழுக்களின் பின்னால் சுற்றி கொண்டிருந்த போது ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருந்த சமயம் தன் உடம்பின் மீது ஸ்ரீ கிருஷ்ணர் ஏறி நின்று நடனமாடுவதாக ஒரு கனவு கண்டான். கிருஷ்ணா கிருஷ்ணா என்று அலறிக்கொண்டு கண் விழித்தான். அன்று முதல் இவன் கிருஷ்ண பிரேமை கொண்டவனாக மாறி வேத வேதாந்தங்களை கற்று அறிந்து பண்டிதனாகி சித்தேந்திர யோகி என்று பெயர் பெற்று பாகவத மேளா நாடகத்தை இயற்றினான் என்று கேள்விப்பட்டிருந்தேன். அவருடைய கிராமமான குசேலபுரிக்கு குச்சிப்புடி என்று இன்னொரு பெயரும் உண்டு. படையெடுத்து வந்த ஒரு முசல்மான் மன்னர் அங்கே முகாமிட்டிருந்த போது பாமா கலாபம் நடனத்தை பார்த்து மனம் பறிகொடுத்து அந்த கிராமத்தாருக்கு ஏராளமான மானியம் வழங்கினார் என்று கூட சொல்வார்கள். நாரதர் கொண்டு வந்து தந்த பாரிஜாத புஷ்பத்தை கிருஷ்ணர் ருக்மணிக்கு கொடுத்து விட்டதால் சத்யபாமா கோபமடைய அவளை சமாதானம் செய்வதற்காக கிருஷ்ணர் இந்திரலோகத்துக்கு போய் பாரிஜாத மரத்தையே கொண்டு வந்தார் என்று கதையைத்தான் சித்தேந்திர யோகி பாமா கலாபம் என்ற நாட்டிய நாடகமாக பண்ணியிருந்தார். தமது பாமா கலாபம் நாடகத்தை முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டும்தான் நடத்த வேண்டும் என்று சித்தேந்திர யோகி விதித்திருந்தார். பெண் வாசனையே கூடாது என்பது அவருடைய கட்டளை. தெய்வத்துக்கு அர்ப்பணமாக செய்யும் நடனத்தில் பெண்கள் புகுந்தால் அதன் புனிதம் கெட்டுவிடும் என்பது அவர் கருத்து. பாமா கலாபத்தில் வரும் பெண்களின் வேடத்தையும் ஆண்களே ஏற்று ஆடி வந்தார்கள். சித்தேந்திர யோகியின் கருத்து சரியல்ல என்று எனக்கு தோன்றியது. அந்த நடன நாடகத்தை பார்க்கும் போதெல்லாம் பெண் வேடம் போட்டுக்கொண்டு ஆண் ஆடுவது ஒரு கோமாளித்தனமான காரியம் என்று நினைப்பேன். ஒருமுறை என் கருத்தை சில அறிஞர்களின் முன்னிலையில் சொல்லப்போய் எல்லோரும் சண்டைக்கு வந்துவிட்டார்கள். அபச்சாரம், பாகவத அபச்சாரம் என்று ஒரே கூக்குரல். அந்த மாதிரி இங்கேயும் என்னை மீறி ஏதும் அதிக பிரசங்கித்தனமாக சொல்லிவிடாமல் இருக்க வேண்டுமே என்று என்னை நானே அடக்கிக் கொண்டு மேடையை கவனித்தேன். படுதாவின் மீது நீண்ட ஜடை தொங்கியது. சத்யபாமாவாக நடிப்பவரின் ஜடை. திரையின் பின்னே அவர் நின்றிருக்கும் போது ஜடையை மட்டும் இப்படி வெளியே படுதா மீது தொங்க போட்டுக் கொள்வது வழக்கம். அவர் இதோ வரப்போகிறார் என்பது அதன் பொருள். அழகான நீண்ட ஜடை, ஒற்றை பின்னல் போட்டு ஜடையின் உச்சியில் ஒரு பாம்பின் படம் ஆபரணமாக செருகியிருந்தது. பின்னலில் 27 முறுக்கு. அந்த 27 இடங்களிலும் 27 ஜடை வில்லைகள் பளபளத்தன.
ஒவ்வொன்றும் ஒரு நட்சத்திரத்தை குறிப்பதாகும். பின்னலின் நுனிப்பகுதி மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டு மூன்றிலும் ஆபரணங்கள் ஜொலித்தன. பூமி, ஆகாயம், பாதாளம் ஆகிய மூன்றை அது குறிக்கும். அவற்றின் கீழே 9 குஞ்சலங்கள் நவக்கிரகங்களை குறிக்கும் வண்ணம். சிரசில் தலைப்பாகையும் கழுத்தில் மணி மாலைகளுமாக நடன நாடகக் குழுவின் தலைவர் முன்னே வந்தார்
யாரம்மா பெண்ணே, ஏன் ஜடையில் இவ்வளவு ஆபரணங்களை போட்டுக் கொண்டிருக்கிறாய்?
என்றார் வழக்கம் போல. திரையின் பின்னாலிருந்து பதிலும் வந்தது
ஸ்ரீ கிருஷ்ணர் என்னை மணம் புரிந்து கொண்ட போது எனக்கு அளித்த ஆபரணங்கள் இவையெல்லாம். என் பிரபுவின் திருமார்பில் தவழ்ந்த ஜடை இது. என் பெயர் சத்யபாமா. எனக்கு நிகரான அழகியோ திறமைசாலியோ கிடையாது. கிருஷ்ணரின் மனதுக்குகந்த பத்தினி நான் ஒருத்திதான்.
என்று பாடிய வண்ணம் திரையின் பின்னாலிருந்து சத்யபாமா வேடம் போட்டவர் வெளியே வந்தார். தப்பு வந்தாள். ஆம், சத்யபாமாவின் வேடத்தில் வந்திருப்பது ஆண் அல்ல பெண் என்று அந்த கணமே எனக்கு தோன்றிவிட்டது. ஆனால் அவையில் இருந்த யாரும் அப்படி நினைக்கவில்லை. என் அருகில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண்மணி
அடே அப்பா, இந்த பாகவதர் எத்தனை தத்ரூபமாய் பெண் மாதிரியே இருக்கிறார்.
என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தாள். மேலும் பாகவத மேளா நாடகத்தில் பெண்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று உறுதியான கட்டுப்பாடு இருப்பதும் எல்லோருக்கும் தெரியும். எனவே யாரும் சந்தேகம் கொள்ளவில்லை. ஆனால் எனக்கு மட்டும் சந்தேகம் வினாடிக்கு வினாடி அதிகரித்துக் கொண்டிருந்தது. மேனியின் வாளிப்பு, கை கால்களின் நளினம், மார்பின் எடுப்பு, இடுப்பு வளைகிற லாகவம், முகத்தின் மிருதுத்தன்மை அத்தனையும் இவள் பெண், பெண், பெண்ணேதான் என்று சத்தியம் செய்து கூறின. எப்படி என் ஐயத்தை தீர்த்து கொள்வது? என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் என்று சிந்தனை செய்து கொண்டே இருந்ததால் அற்புதமாக நடந்த நடனத்தை ரசிக்க முடியவில்லை. தோழி மாதவி சத்யபாமாவை கேலி செய்வதோ, கிருஷ்ணரை பிரிந்து சத்யபாமா தவிப்பதோ, மன்மதனிடம் பிரார்த்திப்பதோ, சகியின் யோசனைப்படி கிருஷ்ணருக்கு லிகிதம் எழுதுவதோ, வசனமோ கவிதையோ தாளமோ ஹஸ்தம் காட்டும் முத்திரைகளோ எதுவும் என் மனதில் பதியவில்லை. பேசாமல் எழுந்து போகலாம், அதற்கும் என் அகம்பாவம் இடம் தரவில்லை. இவள் பெண் வேடமிட்ட ஆணா அல்லது அசல் பெண்ணேதானா என்ற கேள்விகள் என் தலையை குடைந்து கொண்டிருந்த சமயம். மங்கள ஸ்தோத்திரம் பாடப்பட்டு கற்பூரம் ஏற்றப்பட்டு ஆரத்தி எடுக்கப்பட்டு நடனம் முடிந்துவிட்டது. சத்யபாமாவாக ஆடியவர் படுதாவுக்கு பின்னே போய்விட்டார். போனவர் முன் போலவே தன் ஜடையை படுதாவின் மீது தொங்கவிட்டார். அதற்கு ஒரு விசேஷ அர்த்தம் உண்டு.
அவையோரில் யார் வேண்டுமானாலும் மேடைக்கு வந்து தன்னைப் போல நடனமாடி காட்டலாம் என்ற அழைப்பு அது. சொல்லப்போனால் ஆடிக் காட்டுங்கள் பார்க்கலாம் என்ற சவால். அப்படி எவரேனும் மேடையேறி ஆடி முதலில் ஆடியவரின் நடனத்தை காட்டிலும் இவர் நடனம் மேலாக இருந்தது என்று அவையினர் தீர்ப்பு சொன்னால் ஜெயித்தவர் சத்யபாமாவாக ஆடியவரின் ஜடையை கத்தரித்து எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு வெற்றி பரிசு, இவருக்கு தோல்வி அவமானம். ஆனால் பொதுவாக யாரும் போட்டிக்கு வருவது கிடையாது. படுதாவின் மேலே ஜடை தொங்கிக் கொண்டிருந்த கண நேரத்திற்குள் நான் தாவி எழுந்தேன். நான் ஆடுகிறேன் என்று உரக்க கூவியபடி மேடையில் ஏறிவிட்டேன். என் திட்டம் இதுதான். சத்யபாமாவாக நடித்தவர் ஆணாக இருக்கும் பட்சத்தில் தோற்றுப்போனால் ஜடை வெட்டப்படுமே என்பதை குறித்து அவ்வளவாக கவலை கொள்ள மாட்டார். பொய்க்கூந்தல் தானே அது, போகட்டும் என்று விட்டுவிடுவார். ஆனால் இன்று ஆடியது பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் பதறிப்போவாள். தன் அசல் ஜடை, அசல் முடி, அசல் கூந்தல் வெட்டப்படுவதை எந்த பெண்தான் சகித்துக் கொள்வாள்? ஒரு நாளும் மாட்டாள் என்பதுதான் நான் போட்ட கணக்கு. கலைந்து சென்று கொண்டிருந்த மக்கள் என் அதிரடி சவாலை கண்டதும் திரும்பி வந்து மேடையை சூழ்ந்து நின்று கொண்டார்கள். தீவட்டியின் வெளிச்சத்தில் அவ்வளவு கண்களும் என்னையே பார்ப்பது பயங்கரமாக தெரிந்தது. என்னுள்ளே பதற்றம்தான். ஏனெனில் பாகவத மேளா நாடகத்தின் சாத்திரம் படித்திருக்கிறேன், பயிற்சி செய்ததில்லை. ஏதோ ஒரு துணிச்சல். வாத்தியங்கள் முழங்க ஆரம்பித்தன. எல்லோரும் நான் ஆடப்போவதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களே தவிர பழுதாவின் பின்னாலிருந்து அந்த பெண் ஓடி வருவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. நான் நினைத்தது நடந்துவிட்டது. என் தந்திரம் பலித்துவிட்டது. ஓடி வந்தவள் மேடையின் ஓரமாக நின்றிருந்த நடனக்குழுவின் தலைவர் காலில் விழுந்தாள்.
என்னை மன்னியுங்கள், நான் செய்தது அபச்சாரம், கட்டுப்பாட்டை மீறின காரியம், க்ஷமியுங்கள்
என்று விம்மியபடி சொல்லி திரும்ப திரும்ப அவருக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு என் முன்னே வந்து தலை குனிந்து கைகூப்பி நின்று,
தாங்களும் என்னை மன்னிக்க வேண்டும்.
அவள் மோவாயை தொட்டு முகத்தை நிமிர்த்தினேன். பளிங்கு நெற்றியில் பயமும், தாமரை விழிகளில் கண்ணீரும், பட்டாம்பூச்சி இமைகளில் படபடப்பும், செம்மாதுளை உதடுகளில் துடிதுடிப்புமாக சின்னாதேவி என் இதயத்தில் புகுந்தது அன்றைக்குத்தான்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே? ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.